ரெண்டில் ரெட் படத்தில் வந்து அதுன்னு டைலாக் வந்து செம ஃபேமஸாக இருக்கும். இந்த டைலாக் நிறைய இடத்துல யூஸ் பண்ணியிருப்பார் அஜித்.
அது அது.
இதை கலாய்க்கிற மாதிரி அதே வருஷம் ஜூலை மாதம் ரிலீஸ் ஆன யூத் படத்தில் விஜயோட டைலாக் சொல்லியிருப்பார்.
என்னடா அது அது எது?
ரெண்டாயிரத்தி மூணில் தளபதியோட ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆகுது திருமலை படம். இந்த ஒரு படத்தில் மாசான விஜயை பார்த்தேன்னே சொல்லலாம். இந்த படத்தில் வந்த இந்த ஒரு டைலாக்கை
வாழ்க்கை ஒரு வட்டம்டா. இங்க ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்குறவன் ஜெயிப்பான். அதை நீ இன்னும் புரிஞ்சுக்கல.
திருமலை படம் ரிலீஸ் ஆகி ஆறே மாதத்தில் தலை நடித்த ஜனா படம் ரிலீஸ் ஆகுது. இந்த ஒரு தடவை இன்டெரக்டாக ரிப்ளை பண்ணாமல் டேரெக்டாகவே ரிப்ளை பண்ணியிருப்பார் தளபதிக்கு.
என் வாழ்க்கை ஒரு வட்டமோ சதுரமோ கிடையாது. மேலையும் கீழையும் போய் போய் வர. எனக்கு அது நேர்கோடு தான். போய்கிட்டே இருப்பேன். எவன் குறுக்க வந்தாலும் போய்கிட்டே இருப்பேன். என் கடைசி மூச்சு வரைக்கும் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பேன்.
திருமலை படத்தில் தலைன்ற வார்த்தையை யூஸ் பண்ணி தளபதியோட டைலாக் பேசியிருப்பார்.
எல்லாரும் யோசிச்ச இடத்துல நீ மட்டும் விளையாட்டுன்னு பார்க்காம வீரமா கோதாவுல இறங்குனல்ல, அது பிடிச்சிருந்தது தல.
அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆன ஜனா படத்தில் திருமலையை மென்ஷன் பண்ணுற மாதிரி தலையோட டைலாக் சொல்லியிருப்பார்.
என்னடா மலை, என்ன மலை? மலை உடைஞ்சா கல்லு, கல் உடைஞ்சா மண்ணுடா. இந்த ஜனகிட்ட ஆடக்கூடாது, ஆட.